எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து டிசி கேட்கலாம்ன்ட்டு மன்னார்குடி தான் போயிருந்தேன் பசங்களை அழைச்சிக்கிட்டு. என் பெரிய பையன் வந்து தேசிய மேல்நிலைப் பள்ளியில் தான் வந்து படிக்கிறான். சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையில் வந்து பிள்ளை ஸ்கூலில் வந்து படிக்கிறான். பெரிய பையனுக்கு போயிட்டு நான் வந்து டிசி வந்து சார்கிட்ட பார்த்து பேசி வாங்கிட்டேன். இந்தமாரி சூழ்நிலையை சொல்லி பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாதுங்க சார் அப்படின்ட்டு. சரி ஓகேம்மான்னு சொல்லிட்டு ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பையனுக்கும் வந்து கேட்குறதுக்காக வந்திருந்தேன். சின்ன ஸ்கூலுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணிடுவேன். அவன் ஸ்கூலு பெரிய பையன் ஸ்கூலை விட்டு இந்தாண்ட மூவ் பண்ணியிருப்பேன். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் மிஸ் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. மிஸ்ஸு பேர் என்னப்பா?
டயானா.
டயானா மிஸ் வந்து கால் பண்ணாங்க. இதேமாரி என்னங்க சவசமாக அவன் தஸ்வந்த் வரலையா அப்படின்ட்டு. இந்த வந்துட்டாங்க மிஸ், ஜிஹெச் கிட்ட தான் வரேன், இந்த வந்துடுவேன் 10 நிமிஷத்துன்ட்டு. ஏன்னா பையனை வந்து அங்கே ஸ்கூலில் மறுபடியும் விட போகிறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நேற்று அவ்வளோ இது ஃபோன் பண்ணி எங்கள் பசங்களை வந்து விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன், அவனை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு வரணும்னு பாருங்கள், தயவுசெய்து ஸ்கூலை மாற்றாதீங்க, உங்களுக்கு வீடு வேணாலும் நாங்கள் பார்த்து தரோம், நாங்கள் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறோம் அப்படின்ட்டு வந்து ரொம்ப உரிமையோடு வந்து பேசினாங்க. நேற்று எப்படியும் 1 ஹவர் போல் என்கிட்ட வந்து பேசினாங்க ஃபோன்லேயே. சரி சுச்சுவேஷனை சொல்லி நம்ம இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துடலாங்கிறதுனால தான் நான் போனேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 மணி போல் 9:30 மணி போல் கால் பண்ணாங்க. இந்த வரங்க மிஸ் 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலுக்கு பசங்களை அழைச்சிட்டு போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் பார்த்துட்டு தஸ்வந்த் வந்துட்டான் வந்துட்டான்னு கத்துமே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. Fourth standard miss, first standard, second standard, second standard, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் மிஸ் எல்லாருமே வந்து ஜாய் மிஸ் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருமே வந்து ஒன்று கூடிட்டாங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளாஸில் வந்து. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து இதேமாரி அழைச்சிட்டு போகிறேன்னே சொன்னதுமே வந்து ரொம்ப சங்கடப்பட்டாங்க. ஏன்னா இவன் ஸ்கூல்லேயும் வந்து சகா ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து முடியும் இருக்குது, அப்புறம் 12th முடியும் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவனை வந்து அங்கே ஒரே இடத்து ஒரே ஸ்கூலில் படித்தா ஒட்டுக்கா அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறனால வந்து நான் தஸ்வந்தா வந்து அப்பயே கேட்டேன், அண்ணன் ஸ்கூல்லேயே போய் சேர்த்து விட்டுட்டு பாப்பா அப்படின்னு. ஏம்மா தயவுசெய்து என்னை எந்த ஸ்கூல்லேயும் சேர்க்காதீங்கம்மா, ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் வந்து என் ஸ்கூலை முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எந்த ஸ்கூல்னாலும் போய் சேருங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணான். அதனால் அவன் விருப்பப்படியே வந்து பிள்ளை ஸ்கூலில் விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போனப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸு எல்லாருமே ஒன்று கூடி நானும் அவங்கள அழ வச்சுட்டேன். மிஸ்ஸே அழுதுட்டாங்க, ஹெச்எம் மிஸ்ஸு. நானும் அழுதுட்டேன். எல்லார் மிஸ்ஸுமே ரொம்ப சங்கடப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் மாரி தான், ஒரு உங்களோட குழந்தை இவங்களோட குழந்தை அப்படியெல்லாம் வந்து மிஸ்ஸு பார்க்க மாட்டாங்க. எல்லா பிள்ளைங்களும் வந்து ஒற்றுமையாக ஸ்கூலுக்கு வரணும், சந்தோஷத்தோட ஸ்கூலுக்கு வரணும். அந்த ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு திரும்புகிறப்பையும் வந்து பிள்ளைங்க வந்து பாதுகாப்பாக போகணும்னு ஜெபம் பண்ணுவாங்க. கிறிஸ்டியன் ஸ்கூல் அது வந்து, அதனால் மிஸ்ஸு எல்லாமே ஜெபம் பண்ணி தான் வந்து பசங்களை வந்து வீட்டுக்கு வழி அனுப்பி வைப்பாங்க. அதே போல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புள்ள வந்து ஸ்கூலை விட்டு போக போகிறாங்கிறது வந்து நான் வந்து அந்த குழந்தைய வந்து பெற்று வளர்த்துருக்கலாம். ஆனால் வந்து அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அங்கே பேபி கிளாஸ்லேருந்து படிக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளைய வந்து ஒரு ஹாஸ்டல்லையோ எங்கேயோ போய் விட்டுட்டு வந்தால் அது எவ்வளோ வலியோட அந்த பிள்ளைய விட்டுட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டு வருவாங்களோ, அதேமாரி அவங்க எல்லாரையுமே நான் அழ வச்சுட்டேன். எல்லா மிஸ்ஸுமே அழுதுட்டாங்க. தயவு செய்துங்க நீங்கள் அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் சொல்லியிருக்கலாமே, நாங்கள் ஆட்டோவுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்போமே, நாங்கள் வீடு பார்த்துருப்போமே, நீங்கள் இதேமாரியெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படி இப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க மிஸ், இதேமாரி சுச்சுவேஷனுக்கு போயிட்டாங்க மிஸ் அப்படின்னு. நீங்கள் போகாமையே ஒரு ஐடியா எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாமே உங்கள் கஷ்டத்தை அப்படி இப்படின்ட்டு ரொம்ப உண்மையாக பேசி ரொம்ப சங்கடத்தோடு பேசினாங்க. எனக்கு அவங்க ஒரு ஒரு பேசின பேச்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கூட பிறந்தவங்க இருந்தால் கூட அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு அன்பாக இருப்பாங்களா அப்படிங்கிறத கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்போட தாய்க்கு சமமாக வந்து உரிமையோட வந்து அந்த பிள்ளைய நாங்கள் படிக்க வைக்கணும், நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், தயவுசெய்து வந்து ஸ்கூலை விட்டு அழைச்சிட்டு போகாதீங்கன்னு அவ்வளோ இது வந்து பேசினாங்க. அப்படி பேசியும் ஒரு மாதம் டைம் கொடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அப்புறம் வெளியில் வந்துட்டேங்க. ஓரளவு பேசிட்டு எல்லா பசங்களாம் அழைச்சிட்டு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு மிஸ் வந்து பசங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு பைசாலாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு எல்லாம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கேட்டுக்கிட்ட போனால் ரொம்ப கொடுமையாயிட்டு. ஏன்னா எனக்கு வந்து அந்த ஸ்கூலை பற்றி தெரியும். சின்ன பசங்கள்லேருந்து சின்ன வயசுலேருந்து அந்த ஸ்கூல்லேயே படித்ததுனால பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து வரையும் வந்துட்டான். அப்படிங்கிறப்ப வந்து அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கும். பசங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க, ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. படிப்புலேயும் வந்து அவ்வளோ டெவலப்பாக அவ்வளோ இது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அந்த பசங்க வந்து இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க அவ்வளோ ஒரு நீட்டாக பேசுது. ஏன்னா ப்ரைவேட்டு ஸ்கூல்லே தோற்று போய்டும் அந்த அளவுக்கு வந்து கோச்சிங் சூப்பராக இருக்கும். தயவுசெய்து அங்கே யாராச்சும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ப்ரைவேட்டில் வந்து வேறு ஸ்கூல்லையும் எதுவும் பணம் கட்டி படிக்க வைக்க முடியலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளை ஸ்கூலில் வந்து சேருங்க. ஏன்னா வந்து பெரிய ஸ்கூலு எப்படின்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து முடியும் இருக்குது சின்ன பிள்ளை ஸ்கூல், அங்கே போயிட்டு சேருங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸெல்லாம் வந்து சேர்ந்து அவங்க தனிப்பட்ட விஷயமாவே ரொம்ப தாய் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வேறு யாரும் பார்த்துக்க ஆள்க அம்மா அப்பா இல்லாமல் ஆதரவற்றோர் இருக்காங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட இருக்கிற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அம்மா அப்பா இல்லாமையே இருக்கிற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுற ஃபேமிலியும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மனப்பூர்வமாக மிஸ்ஸு தான் வந்து அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்கிறாங்க. ஆட்டோ வந்து அவங்களோட மிஸ்ஸெல்லாம் சேர்ந்து பைசா போட்டு பசங்களுக்கு எல்லாருக்குமே ஆட்டோ ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அது கரெக்டான ஒரு ட்ரிப்பு ஃபுல்லாக வந்து விட்டுட்டு அடுத்த ட்ரிப்பு அப்படியே பிள்ளைங்கள ஃப்ரீயாக அழைச்சிட்டு போய் அவங்கவுங்க வீட்டுக்கு சேஃபாக கொண்டு வந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதேமாரி சுச்சுவேஷனில் நீங்கள் அதேமாரி இருந்தால் சொல்லியிருக்கலாமே, நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேனே, நீங்கள் என்னத்துக்கு போனீங்க, இப்போதைக்கு நாங்கள் வீடு பார்க்குறோம், ஒரு மாதம் அங்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருங்க, தயவுசெய்து நான் உங்கள் ஸ்கூலுக்கிட்டேயே நான் ஒரு அழகான வீடு பார்க்குறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்டுக்கிட்டு வந்துட்டேன். வந்த பிறகு பார்த்திங்கன்னா அதே போல் ஸ்கூலை வந்து என்னோட சுயநலத்துக்காக நான் பிள்ளைய அழைச்சிட்டு வரா மாதிரி எனக்கு தெரிஞ்சது. கேட்டுக்கிட்டு போனதுமே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு அங்கே போயிட்டு நின்றுட்டு சரி எதுக்கும் கேட்போம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கலாம்ன்ட்டு என் அண்ணன்ட்ட தான் பேசுவேன். வீட்டுக்காரங்கள்ட்ட பேச மாட்டேன், அண்ணன்ட்ட தான் பேசுவேன். பேசி இதேமாரி தகவலை சொல்லுங்கண்ணா, இதேமாரி வந்து நான் டிசி கேட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொன்னதுமே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்களாம், அந்த ஸ்கூலை விட்டு வரக்கூடாது, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் எங்கள் அண்ணனும் திட்டினாங்க, தயவுசெய்து மகேஷு வாழ்கிறதே உங்கள் குழந்தைங்களுக்காக உங்கள் பசங்களுக்காக தான் வாழ்கிறீங்க, அதை வந்து உங்களோட சுயநலத்துக்காக வந்து ஸ்கூலை தயவுசெய்து மாற்றாத, நீ வீடு மாறின ஓகே நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன், இது வந்து நீ அடுத்தது வந்து பிள்ளைங்க ஸ்கூலை வந்து மாற்றினேன்னா தயவுசெய்து அது பிள்ளைங்க லைஃப்பை ரொம்ப பாதிக்கும், அதனால் தயவுசெய்து நீ வந்து ஸ்கூலை மாற்றாத, உனக்கு இவ்வளோதுக்கு எவ்வளோதான் கஷ்டப்பட்ட இப்போ வீட்டுக்கு போயிட்ட, அதனால் இதெல்லாம் ஒரு கஷ்டமாக நினைக்காம கஷ்டத்தோட கஷ்டமாக நீ வந்து அழைச்சிக்கிட்டு நீ போ, அதேமாரி அழைச்சிட்டு வந்து விடு, கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட போகிற, அப்புறம் பிள்ளைங்க ஓரளவு வளர்ந்த பிறகு அவங்களே போய்க்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் எனக்கு இது வந்து படிப்பு சம்மந்தமாக பேசுகிறப்போ நான் வேறு எதுவும் மறுப்பு தெரிவிக்கலை, சந்தோஷமாக அப்புறம் கேட்டுக்கிட்டு நின்று அழுதுட்டு அப்புறம் நான் உள்ளே ஸ்கூலுக்குள்ளே போயிட்டேன். போயிட்டு மிஸ்ஸுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதேமாரி நான் சொன்னேன், மிஸ் இங்கே தாங்க மிஸ் உங்கள் ஸ்டூடெண்ட் படிக்க போகிறான் அப்படின்ட்டு. எல்லாரும் மிஸ்ஸுமே வந்து கோர்த்துக்கிட்டு எல்லாருமே அதான் அழுவ கிளம்பிட்டாங்க, அழுதாங்க எல்லாருமே. எப்படின்னா உண்மையிலே எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க சகசமாக. நீங்கள் வந்து சில பேரண்ட்ஸ் மாரி வந்து யாரும் திட்டுனா, நாங்களே ஒரு புள்ள தப்பு பண்ணுதுன்னா அதை அடித்தா சில பேரண்ட்ஸ் வந்து ஏற்றுக்கிட்டு வந்து சண்டை போடுவாங்க, எப்படி என் பிள்ளைய நீங்கள் அடிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து அடிக்கடி உரிமையாக வந்து சொல்லிட்டு போகிறது, என் பையன் எந்த தப்பு பண்ணாலும் வந்து நீங்கள் அடித்து வார்ன் பண்ணுங்க மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. அந்த விதத்தில் வந்து நீங்கள் உரிமையோட சொல்லிட்டு போகிறப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து எங்களுக்காக வந்து அவங்க வந்து என்னை கையெடுத்து கும்பிட்டாங்க. எங்களுக்காக வந்து நீங்கள் மறுபடியும் எங்கள் ஸ்டூடெண்ட்டை வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்து மனப்பூர்வமாக விடுறது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா மிஸ்ஸுமே அழுதுட்டாங்க. நான் வந்து என்னோடய குழந்தைய அவங்கள்ட்ட போய் ஒப்படைச்சேன். ஆனால் வந்து இந்த அளவுக்கு ஒரு புள்ள மேலே வந்து ஒரு டீச்சர்ஸ்னால் யார் பிள்ளையும் எக்கேடோ கெட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்காம தஸ்வந்த் மேலேயும் சரி சகாஸ் மேலேயும் சரி அவன் நல்ல விதமாக படித்து வேறு ஸ்கூலுக்கு போயிட்டான். தஸ்வந்த் மேலே அவங்க அவன் மேலேன்னு இல்லை, எல்லா குழந்தைங்க மேலேயும் எவ்வளோ ஒரு அன்பு வச்சுக்கிறாங்கங்கிறத இன்னைக்கு நான் உணர்ந்தேன். எல்லாருமே வந்து என்னை வந்து கோர்த்துக்கிட்டு ஒரு ஃபேமிலி மாரி வந்து அவ்வளோதான் அழுதாங்க என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க மகேஷ், நான் செய்கிறேன் அப்படின்ட்டு.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மிஸ். எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு வந்து என்னோடய சுயநலத்துக்காக வந்து என் பிள்ளைய அழைச்சிட்டு போகிறேன்னு நினச்சேன், அதுதான் மிகப்பெரிய தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு நான் அப்புறம் சந்தோஷமாக வந்தோம். நாளைலேருந்து வந்து தஸ்வந்த் வந்து அவன் ஸ்கூலுக்கே தான் போக போகிறான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த ஸ்கூலை விட்டு வரத்துக்கே அவனுக்கு மனசு இல்லை. நாளைலேருந்து அவன் அந்த ஸ்கூலுக்கு தான் போக போகிறான். பசங்களை வந்து என்னோடய லைஃபுக்காக வந்து பசங்களை ஸ்கூல் சேஞ்ச் பண்ண நினச்சது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா நான் பண்ணியிருந்தா கூட எல்லா ஸ்கூல்லையும் நல்லா தான் நடத்துகிறாங்க, யாரையும் நான் தப்பு சொல்ல வரல. ஆனால் வந்து அவனை அந்த பசங்க மேலே வந்து அவங்க எவ்வளோ ஒரு அன்போடு அவங்க அவங்க பிள்ளையா நினச்சி அவங்க அவ்வளோ ஒரு அக்கறையோடு பேசி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க மிஸ் எல்லாம் அன்னைக்கு. அவன் ஒரு புள்ள வெளியாக போகிறான் அப்படிங்கிறத நினச்சி அவங்களோட பாசத்தை அன்னைக்கு நான் என் கண்ணால் நான் பார்த்தேன். இனிமேல் புள்ள அங்கேயே படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரட்டும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கீதாக்கா, எங்கள் உஷாக்கா, எங்கள் ஃபேமிலிலேருந்து உஷாக்காவோட அம்மா வந்திருக்கிறாங்க. எங்கள் ஜோதி அக்கா, எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் என்னோடய சுச்சுவேஷனை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அளவுக்கு மீறி செலவு போகுது, அதனால் நான் காலி பண்ணி வந்துட்டேன்னு. ஏன்னா எனக்கு ஒரு ஒரு கட்டத்துலேயும் வந்து அவங்க தான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாரை விடையும் அம்மா அப்பா விட தாண்டி அவனை எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நான் கஷ்டப்படுறப்பெல்லாம் எனக்கு கை கொடுத்து தூக்கி விட்ருக்குறாங்க. அவங்கள பிரிஞ்சு இருக்கிறது எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அக்காலாம் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட வந்து ஒன்று சேருவேன்க்கா. பாய்.